ஒரு 5 சென்டிமீட்டர் மழைக்கே வந்துட்டு பயந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறதுக்கு அமைச்சர் சொல்ற 25 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலுமே வந்து மக்கள் தைரியமா போகலாம். எங்க போகலாம்? சாவை தேடி போகலாம். அதான் நடக்கும்.
சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் 95% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஆக இன்னும் 2% பணி தான் பாக்கி இருக்கு. 98% பணிகள் நிறைவடைந்து விட்டது.
எல்லாம் 99% வந்துருச்சு. எல்லாம் 99% வந்துருச்சு.
புறநகரை பொறுத்தவரைக்கும் 100% முடிந்து விட்டது.
100, 110 கூட முடியும். ஆனால் தண்ணி மட்டும் நிற்கும். தண்ணி
அளவுக்கு தான் தண்ணிங்க வந்து இங்கே சென்னையில் இருக்கு. உங்களுக்கு இப்போ மழை பெஞ்சு வெள்ளம், இப்போ நாங்கள் எப்படி சொல்லணும், வெள்ளக்காடாக இருக்கிறது பாருங்க, இப்போ வெள்ளக்காடாக இருக்குது, இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, இத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணுமா? அப்படி எதிர்பார்க்குறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு வெள்ளம் வர அளவுக்கு மழை பெஞ்சிருந்தாலும் தண்ணி நிற்கக்கூடாது அப்படின்றது தான் மக்களோட எதிர்பார்ப்பு. அந்த அளவுக்கு தானே நீங்கள் ஒரு மாநிலத்தோட தலைநகரம் இருக்கிறத வச்சு தானே மற்ற நகரங்களுக்கு வந்துட்டு மற்ற இன்வெஸ்டர்ஸ்லாம் போவாங்க. நீங்கள் தலைநகரமே இந்த அளவுக்கு தண்ணியில் மூழ்கிற மாதிரி இருந்தால் அப்புறம் எப்படி மற்ற இன்வெஸ்டர்ஸ் மற்ற ஊருக்குலாம் போகணும்னு நினைப்பாங்க?